Hello friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். முக்கியமாக குடும்ப பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடுக்குள்ளே போய் என்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் கம்மியாக கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தாலும் சரி, அதிகமாக கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக கொத்தமல்லி தழை ஒவ்வொன்றா பழுக்க ஆரம்பிச்சிடும். அப்படிலாம் கெட்டு போயிருங்க. அந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்க, பழுக்காமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கொத்தமல்லி தழை ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முடியுங்க. ஃபஸ்ட் நீங்கள் கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தோடனே கொத்தமல்லி கட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கொத்தமல்லி மேலே பார்த்தா ஏதாச்சும் அழுகுன தழை அப்படிலாம் பழுத்த தழை இருந்தால் ஃபுல்லாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை காம்பு இருக்கு இல்லையா, வேர் பகுதி, அதை மட்டும் நீங்கள் நீக்கிக்கணுங்க. இப்போ பாருங்கள், வேர் பகுதி ஃபுல்லாகவே நம்ம நீக்கியாச்சு. இந்த கொத்தமல்லி நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இந்த கொத்தமல்லி மேலே கொஞ்சம் தண்ணி இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு ட்ரையாக நீங்கள் ஆற வச்சுக்கோங்க கொத்தமல்லியை. அதுக்கப்புறம் ஆறுன கொத்தமல்லி ஒரு பிளேட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. இதை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ் நீங்கள் எடுத்து வச்ச பின்னாடி இது உள்ளுக்குள்ளே நீங்கள் நியூஸ் பேப்பர் மடித்து போட்டுக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் நார்மல் பேப்பரும் நீங்கள் மடித்து போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை நீங்கள் தண்டு தனியாக கட் பண்ணிக்கோங்க, இலை தனியாக கட் பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள், ஃபஸ்ட்டு தண்டு தனியாக கட் பண்ணிட்டு வச்சுக்கிட்டேன். அது மேலாக நீங்கள் இலை நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இது மேலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நியூஸ் பேப்பர் கட் பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லி தழை மேலே நீங்கள் வச்சுக்கணுங்க. நியூஸ் பேப்பர் வைக்கிறதுனால என்னாகும் நீங்கள் பார்த்து இந்த கொத்தமல்லி தழை மேலே ஏதாச்சும் ஈரப்பதம் இருந்தாலும் நியூஸ் பேப்பர் இழுத்துரும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அழுகாமல் இருக்க இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு விட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் ஓரங்கள் அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாக்ஸ் மூடியை க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். ஒரு மாதத்துக்கு மேலே ஆனாலும் சரிங்க, கொத்தமல்லி தழை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரே ஒரு இலை கூட வேஸ்ட் ஆகாது. அந்த அளவுக்கு சூப்பராக நம்ம யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லா பெண்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. குக்கருக்குள்ளே நூலை போட்டு பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆவீங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் குக்கராக இருக்கட்டும், குக்கர் மூடியாக இருக்கட்டுங்க, அதோட கைப்பிடி பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு லூஸ் ஆகிட்டே இருக்கும். முக்கியமாக நம்ம ஒவ்வொரு டைம் சமைக்கும் போதும் நம்ம டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சமைக்கணுங்க. அதனால நமக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும். இனிமேல் நம்ம டென்ஷனே இல்லாமல் வேலை செய்யலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் குக்கர் கைப்பிடி நீங்கள் டெஸ்ட் வச்சு கழட்டி எடுத்துக்கோங்க. கழட்டி எடுத்த பின்னாடி கைப்பிடியில் ஒரு ஆணி இருக்கு இல்லையா, அந்த ஆணியை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூல் எடுத்துக்கணும். நார்மல் நூல் இழுக்காமல் நம்ம துணி தைக்கிறோம் அந்த நூல் மட்டும் எடுத்துக்கணுங்க. துணி தைக்கிற நூல் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆணி மேல் லைட்டாக நீங்கள் ஒவ்வொரு சுத்தம் பாதி ஆணி ஃபுல்லாக நீங்கள் போட்டு விட்டுக்கணுங்க. நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்கள், இது போல் நீங்கள் அந்த ஆணி மேல் லைட்டாக நீங்கள் நூலை வச்சு நல்லா சுற்றி விட்டுக்கணுங்க. இப்போ பாருங்கள், ஆணியில் ஃபுல்லாகவே நம்ம நூல் சுற்றியாச்சு. முக்கியமாக நீங்கள் ஆணியில் பாதி அளவுக்கு மட்டும் நூல் சுற்றிக்கணும். அதுவும் நீங்கள் லைட்டாக மட்டும்தாங்க சுற்றணும், அதிகமாக நீங்கள் சுற்றாதீங்க. இப்போ நம்ம ஆணியில் நூல் சுற்றி பின்னாடி அந்த கைப்பிடி உள்ளுக்குள்ளே இந்த ஆணியை நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கைப்பிடி நீங்கள் குக்கர் உள்ளுக்குள்ளே கரெக்டாக நீங்கள் வச்சு இன்சர்ட் பண்ணிக்கணுங்க. இன்சர்ட் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டேஸ்ட் வச்சு எந்த அளவுக்கு டைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் டைட் பண்ணி விட்டுக்கணுங்க. அவ்வளோதான் பாருங்கள், குக்கர் கைப்பிடி நம்ம நல்லா டைட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட்டை சைடில் வச்சுக்கலாம். இந்த குக்கர் கைப்பிடி எப்பவுமே கரண்டு விழுகாது, அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இருக்கும். இனிமேல் நம்ம கிச்சனில் டென்ஷனே இல்லாமல் வேலை செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே கருப்பு மூக்கல்ல எடுத்திருக்குங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் பருப்பாக இருந்தாலும் சரி, அதிக பருப்பு இருந்தாலும் சரிங்க, கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும். நாளாக நாளாக பருப்புக்குள்ளே வண்டு பூச்சிலாம் வச்சுருங்க. அந்த மாதிரி வண்டு பூச்சி வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. அதுக்காக இன்றைக்கி நான் என்ன எடுத்துருக்கேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு காஞ்ச மிளகாவும் அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பிரிஞ்சி இலையும் காஞ்ச மிளகாவும் அந்த பருப்பு உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சு விட்டாலே போதுங்க. இதோட வாசனைக்கு ஒரே ஒரு பூச்சி கூட வர செய்யாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு பிரிஞ்சில் இன்னொரு காஞ்ச மிளகாவை கருப்பு மூக்கல்ல உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது வைக்கிற மூக்கல்லையாக இருக்கட்டும் பருப்பாக இருக்கட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு பூச்சி வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் நம்ம சாம்பார் வச்சாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா கால் வச்ச சாம்பார் ஒரு ஈவினிங் டைம்க்குலாம் கெட்டு போகிற நம்ம சாம்பார் கெட்டு போகாமல் இருக்க இது கூட நீங்கள் கால் டீஸ்பூனுக்கு வெந்தயம் நீங்கள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலக்கிட்டு எப்பவும் போல் நீங்கள் பருப்பை நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கணுங்க. பருப்பை நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சா பிடிக்கும், ஒரு சிலருக்கு பாதி அளவுக்கு மசிஞ்சிருக்கணுங்க. நீங்கள் எப்படி மசிச்சாலும் சரிங்க, பருப்பு கூட நீங்கள் மசியும் போது ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் கொத்தமல்லி சேர்த்து அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பை நீங்கள் மசிச்சிங்கன்னா அந்த பருப்பு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பருப்பு கடையிலுக்காக ஒரே ஒரு கரண்டி மட்டும் பருப்பை வச்சு கடைஞ்சி எடுத்துக்கிறேங்க. மத்துக்கள் யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம கரண்டியை வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. கூடவே நம்ம உப்பு கல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ பருப்பு குழம்பு கூட அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்ட பின்னாடி இந்த குழம்புக்கு நீங்கள் தாளிப்பு கொடுக்கும்போது இது கூடவே நீங்கள் இன்னும் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி சாம்பார் வச்சிங்கன்னா அந்த சாம்பார் நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். முக்கியமாக குழந்தைங்க பெரியவங்க யார் இருந்தாலும் சரிங்க, தண்ணி சாம்பார்னால் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப இஷ்டப்பட்டு கேட்பாங்க. கண்டிப்பாக நீங்களுமே இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் எப்போல்லாம் நீங்கள் தோசை செய்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு நல்லா கேஸ் ஸ்டவ் ஹை ஸ்பீடில் வச்சுட்டு அது மேலே நீங்கள் லைட்டாக நீங்கள் தண்ணி தெளிச்சும் தோசைக்கல் சுடக்கல்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தோசை நீங்கள் ஊற்றுறதுக்கு முன்னாடி கேஸ் ஸ்டவ் நீங்கள் சிம்மில் வச்சுக்கணுங்க. அப்போ தாங்க தோசை ஊற்றிட்டு நம்மளால் எந்த அளவுக்கு தேய்ச்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கரண்டியை வச்சு நீங்கள் தேய்ச்சிக்க முடியுமோ. ஒரு மேலே ஹை ஸ்பீடில் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த தோசை மாவு ஃபுல்லாகவே கரண்டி மேலே ஒட்டிக்குங்க. அதனால் நீங்கள் எப்போ நீங்கள் தோசை ஊற்றுனாலும் கம்மி சீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றி முடிச்ச பின்னாடி ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தோசை மாவு நம்ம கரண்டி வச்சு நல்லா நம்ம சுற்றி விட்டாச்சு. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் நம்ம ஹை ஸ்பீடில் வச்சுட்டு இதுவும் மேலே நம்ம ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கணும். இந்த தோசை வேகிறதுக்காக மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி தோசை ஒரு பக்கம் மட்டும்தாங்க வேக வைக்க போகிறேன். அதனால் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்க. நீங்கள் ரெண்டு பக்கம் வேக வைக்கிறதா இருந்தால் மூடி போட வேண்டாங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சதுனால ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் உருளைக்கிழங்கு எடுத்துட்டு அந்த தோசை மேலே நான் போட்டுக்கிறேங்க. லைட்டாக கரண்டி வச்சுட்டு எல்லா பக்கம் லைட்டாக நான் அப்ளை பண்ணி விட்டுமா விட்டுக்கிறேங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு சென்டர் மட்டும் நல்லா அப்ளை பண்ணி நல்லா அழுத்தி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தோசைக்குள்ளே தோசையை நம்ம அழகாக எடுத்துக்கலாங்க. இந்த தோசை நீங்கள் எடுத்த பின்னாடி லைட்டாக நீங்கள் திருப்பி வச்சுக்கோங்க. நீங்களே பாருங்கள், எடுக்கும்போது நல்லா பேப்பர் மாதிரி வருதுங்க. அதுக்கப்புறம் தோசையை நம்ம இந்த சைடு திருப்பி வச்சுக்கலாம். ஏன்னா தோசை கலர் இன்னும் கொஞ்சம் கலர் வரணும் இல்லையா, அதுக்காக தாங்க. இப்போ நம்ம மொறு மொறுன்னு மசால் தோசை வீட்டிலேயே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எப்பயாச்சும் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுறதா இருந்தால் இது போல் உங்கள் வீட்டிலேயே மசால் தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த டிப் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.